Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்துட்டு மேக்ஸ் வந்து எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஃபஸ்ட்டு எப்படி படிக்கலாம் அப்படின்றதே தப்பு. மேக்ஸை வந்துட்டு படிக்கக்கூடாது. நம்ம வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணி பண்ணி பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். டெய்லியும் ஒரு டாப்பிக்கில், இப்போ தான் நீங்கள் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா டெய்லி ஒரு டாபிக் வேணாம், ஒரு டாப்பிக்கை ஒரு 5 நாள் எடுத்து கண்டினியூஸாக அந்த டாப்பிக்கில் என்னென்ன சம்லாம் ஒரே டாப்பிக்கில் வந்துட்டு வெவ்வேறு மாடலில் வந்துட்டு கணக்கு கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு மாடல்லையும் நம்ம ஒரு 5 5 கணக்கு டெய்லியும் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக மேக்ஸ் வந்துட்டு போட்டுடலாம். இப்போ மேக்ஸ் வந்துட்டு நம்ம எத்தனை வாட்டி செஞ்சு பார்க்குறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. மற்ற சப்ஜெக்ட் வந்துட்டு நம்ம படித்தோம் அப்படின்னா அது ஈஸியாக நம்ம மைண்டில் ஏறிடும், எப்போ கேட்டாலும் நம்ம வந்துட்டு ஆன்சர் பண்ணிடலாம். ஆனால் மேக்ஸ் வந்துட்டு நம்ம செஞ்சு பார்க்க செஞ்சு பார்க்க மட்டும்தான் நம்மளுக்கு வந்துட்டு அதில் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். அதனால் மேக்ஸை மட்டும் படிக்கக்கூடாது, செஞ்சு பார்க்கணும். எத்தனை கணக்குனாலும் இதை நம்ம செஞ்சு பார்த்துட்டோம்ல மறுபடியும் செய்ய வேணாம் அப்படின்னு நினைக்காதீங்க. திரும்ப திரும்ப செஞ்சு பார்த்துக்கிட்டே இருங்க. அதாவது ஒரு ஃபஸ்ட் டைம் நீ இப்போ தான் நீங்கள் ஒரு கணக்கு எடுத்து செஞ்சு பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 4-5 ஸ்டெப் வந்து செய்வீங்க. அடுத்த தடவை நீங்கள் அதை செய்யும்போது ஒரு 3 ஸ்டெப்பில் செய்வீங்க. அதுக்கடுத்து செய்யும்போது அந்த கணக்கை பார்த்ததுமே நீங்கள் ஆன்சர் சொல்லிடுவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு அந்த மேக்ஸை செஞ்சு பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே ஆன்சர் போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம டெய்லியும் ஒர்க் அவுட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம 25க்கு 25 எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா 25க்கு 23 கணக்காவது நம்ம கட்டாயம் போட்டுடலாம். அதனால் மேக்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்புறம் மேக்ஸில் உள்ள ஃபார்முலாஸ்லாம் டெய்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். எப்படி நம்ம ஸ்கூல்லலாம் வாய்ப்பாடு சொல்லிக்கிட்டே இருப்போம் தினமும், அந்த மாதிரி டெய்லியும் ஃபார்முலாஸை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். குளிக்கும்போது, சாப்பிடும்போது, வீட்டு வேலைகள் செய்யும்போது, இந்த மாதிரி டயத்துலலாம் நம்ம ஃபார்முலாஸில் வந்துட்டு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஃபார்முலாவும் நல்லாவே மைண்டில் ஸ்டோர் ஆகிடும். நம்ம எந்த கணக்கு கேட்டாலும் ஈஸியாக நம்ம வந்துட்டு ஈஸியாக வந்து போட்டுடலாம். 25 out of 23 or 24, 25 கூட எடுத்துடலாம். ஸோ டெய்லி வந்துட்டு நம்ம மேக்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும், படிக்கக்கூடாது, ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். Thank you, bye.